Hi students, SLAS exam எழுதும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு டிப்ஸ் தான் இது. ஏன்னா நீங்கள் வந்து முதல் முறையாக OMR ஷீட்டில் வந்து எக்ஸாம் எழுத போகிறீங்க. சில மிஸ்டேக்கள் நீங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எக்ஸாமே OMR ஷீட்டில் தான் அப்படி இந்த ஒரு பேப்பரில் தான் எக்ஸாம் அப்படிங்கும்போது நீங்கள் எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ தான். ஏன்னா நேற்று நிறைய மிஸ்டேக்ஸ் நடந்ததாக சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். நீங்கள் இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு கண்டிப்பாக வந்து லெட் பேனாக தான் யூஸ் பண்ணணும். பிளாக் let வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிருங்க. பிளாக் let, அது ஜெல் let இருக்கக்கூடாது. நார்மலான பால் பாயிண்ட் பென், ஜெல் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு பிளாக் லெட்டை நீங்கள் எடுத்துகிட்டு போயிருங்க. Right, name of the student அப்படின்னு இருக்கும். இதில் வந்து உங்கள் நேமை நீங்கள் கேபிட்டல் லெட்டரில் எழுதிருங்க. எழுதுனா போதும், இதில் ஷேர் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நெக்ஸ்ட் EMIS number உங்களுக்கு வந்து ஸ்கூலில் கொடுத்துருப்பாங்க. அந்த EMIS number first அந்த பாக்ஸில் ஃபில் பண்ணுங்கள். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபில் பண்ணாமையே ஷேர் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. அந்த இப்போ 3 அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த மூணாவது நம்பரை போய் ஃபஸ்ட்டு அடிச்சுட்டு அப்புறம் போய் எழுதுறது. ஸோ அது வந்து ஒரு தவறான ஒரு ஸ்டெப்பு. ஃபஸ்ட்டு என்ன பண்ணால் நீங்கள் அந்த நம்பரை வந்து அந்த பாக்ஸில் கரெக்டாக எழுதிருங்க. ஒரு வேளை வந்து நீங்கள் தப்பாக எழுதிட்டீங்கன்னா கூட அங்கே நீங்கள் அதை எரேஸ் பண்ணிவிட்டு எழுதுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் ஆனால் நீங்கள் அந்த ஷர்ட் பண்ணும்போது நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்து EMIS number of the student அப்படிங்கிறதுல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் நம்பரை அப்படியே அழகாக பாக்ஸில் எழுதிருங்க. அதுக்கப்புறம் அந்த பாக்ஸில் என்ன நம்பர் எழுதியிருக்கீங்களோ அந்த பாக்ஸை அந்த நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து 3 அப்படின்னு எழுதியிருந்தீங்க அப்படின்னா அந்த 3 அப்படிங்கிற அந்த நம்பரை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 அப்படின்னு எழுதுனீங்கன்னா அந்த 2 நேர். இப்போ ஒன்ஸ் வந்து எல்லாமே எழுதி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் அதை ஒவ்வொன்றா செக் பண்ணி பாருங்கள், கரெக்டாக எழுதியிருக்கீங்கன்னு. ஆனால் நீங்கள் மேலே நம்பர் பார்த்தா கீழே ஷேர் பண்ணணும், அந்த வரிசையில் போய் தான் ஷேர் பண்ணணும். இப்படி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மிஸ்டேக் வராது. நெக்ஸ்ட் யூடைஸ் கோட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்கூலில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த கோடை வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the வந்து பார்த்திங்கன்னா அவங்களே ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க உங்களுக்கு கொடுத்துட்டாங்கன்னா அதையும் அந்த பாக்ஸில் நீட்டாக எழுதி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. மீடியம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ், இங்கிலீஷ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இங்கிலீஷ் மீடியம்னா இங்கிலீஷ் மீடியம் இ அப்படிங்கிறத ஷேர் பண்ணணும், மேலே ஈன்னு எழுதிக்கணும். ஒருவேளை தமிழ் மீடியம் அப்படின்னா டி அப்படின்னு எழுதிட்டு டீயை வந்து ஷேர் பண்ணிக்கங்க. கிரேட் வந்து பார்த்தீங்கன்னா 3ஆ 5ஆ 8 அப்படின்னு இருக்குது. நீங்கள் வந்து இப்போ 5th standard அல்லது 8th standard அப்படின்னா 8ஐ வந்து நீங்கள் ஷேர் பண்ணிங்க. உங்கள் கிளாஸ் என்னவோ, 8th ஸ்டாண்டர்ட்னா 8, இல்லை நீங்கள் 5வது படிச்சுட்டு இருந்தீங்கன்னா 5வது, நீங்கள் 8வது படிச்சுட்டு இருந்தீங்கன்னா 8வது, அதான் கிரேடில் எழுதுறது. நெக்ஸ்ட் வந்து செட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. செட் நம்பர் வந்து உங்களுக்கு அதாவது வந்து சூப்பர்வைசர் சொல்லுவாங்க. அந்த நம்பரை நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஒன்ஸ் உங்கள் டீச்சர்கிட்ட கேட்டு அதுக்கப்புறம் செட் நம்பரை ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் தான் நம்ம டேரெக்டாக எழுத போகிறோம். ஆன்சர் ஆன்சர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எடுக்கிறீங்க. ஃபஸ்ட்டு வந்து கொஷின் வந்து ஏ அப்படின்னா ஏ கொஷினை ஷேர் பண்ணிக்கோங்க. ரெண்டாவதுக்கு வந்து சார் டிங் சார் அப்படின்னா ரெண்டாவதுக்கு டி. மூணாவதுக்கு எனக்கு ஆன்சர் தெரியல அப்படின்னா அதை விட்டுட்டு நாலாவது, நான் எப்பவுமே இந்த 50 கொஸ்டின் நீங்கள் எப்படி ஃபில் பண்ணணும்னா கொஸ்டின் நம்பர் பார்த்து தான் ஆன்சரை ஃபில் பண்ணணும். நிறைய பேர் மிஸ்டேக் என்ன, டக்குன்னு போய் ஷேர் பண்ணுவீங்க. இப்போ வந்து ஒரு உனக்கு ஆன்சர் பண்ணாமல் அடுத்ததுக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கொஸ்டின் நம்பர் பார்க்கும்போது அந்த ஆன்சர் கூட அதில் இது பண்ணிடுவீங்க. இப்போ முக்கியமாக கேட்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை நான் வந்து தப்பாக ஷேர் பண்ணிட்டேன், அதை வந்து ஒரு கோடு போட்டு மறுபடியும் ஷேர் பண்ணால் வேலிடாக எடுத்துக்காது. ஒரே ஒரு ஸ்ட்ரைக், ஒரே ஒரு நீங்கள் வந்து ஒரே ஒரு ரவுண்டை மட்டும்தான் நீங்கள் ஃபில் பண்ணியிருக்கணும். ஒன் ஆர் மோர் ரவுண்டை ஃபில் பண்ணியிருந்தீங்கன்னா எடுத்துக்காது. அதே மாதிரி ஒரு ரவுண்டுக்கு மேலே நீங்கள் வந்து ஓவர் ரைட் பண்ணியிருந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஒரு வேளை வந்து ரவுண்டுக்கு பத்தாமல் சின்ன புள்ளியாக இருந்தால் அந்த ரவுண்டில் கேப் இருந்ததுன்னா எடுத்துக்காது. ரவுண்டை ஃபுல் ஃபில் பண்ணிடணும். ரவுண்டுக்கு மேலே வந்திருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஒரு ரவுண்டில் தான் நீங்கள் வந்து அது இருக்கணும். அதாவது ஒரு சர்க்கிளில் தான் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்னா ஷேர் பண்ணியிருக்கணும். ரெண்டு சர்க்கிள் இருந்தால் அது வேலிடாக எடுத்துக்காது. கீழே கொடுத்துருக்காங்க கரெக்ட் மெத்தட், ராங் மெத்தட்ஸ், இதை நல்லா பார்த்துக்குங்க. இனி ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இல்லை நீங்கள் ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டீங்க, இதனால் வேலிட் ஆகுமா ஆகாதா அப்படின்னு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.